Welcome to Simmu's Kitchen. இன்னைக்கு சிம்மஸ் கிச்சனில் என்ன ஸ்பெஷல் பார்க்கலாம். இன்னைக்கு தயார் பண்ணுற ரெசிபி மல்டிபர்பஸ் ரெசிபி சொல்லலாம். இட்லி, தோசை, உப்புமா இதுக்கு எல்லாம் தொட்டுனா ரொம்ப நல்லா இருக்கும். ப்ரெட்டுக்கு ஸ்ப்ரெட்டாக யூஸ் பண்ணலாம். பஜ்ஜிலாம் பண்ணுச்சே அதுக்கும் நல்ல சைட் டிஷ் இது. அது மட்டும் இல்லை, தயிர் சாதத்துக்கு ரொம்ப நல்லா இருக்கும். ஒரு ஹெல்த்தியான டிஷ்ஷும் கூட. என்ன ரெசிபி பார்க்கலாம் வாங்க.
எங்கள் வீட்டு கார்டனில் கற்பூரவல்லி ஃப்ரெஷ்ஷாக இருந்ததால் அதை பறித்து ஊற போட்டிருக்கேன். வாஷ் பண்ணி எடுத்துட்டுருவேன்.
கற்பூரவல்லி சட்னிக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன பார்க்கலாம். கற்பூரவல்லி இது எங்கள் கார்டன்லேருந்து பறிச்சுன்னு வந்தேன். நல்லா ஊற போட்டு வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். உப்பு தண்ணியில் ஊற போடணும். சாம்பார் வெங்காயம். சாம்பார் வெங்காயம் சாம்பாருக்கு மட்டும் இல்லை, சட்னிக்கும் டேஸ்ட் கொடுக்கும். தேங்காய் வெந்நீரில் ஊற வச்சுருக்கேன். கொத்தமல்லி, இஞ்சி, கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை, ரெட் சில்லிஸ் தாளிக்கிறதுக்கு தேவையான அளவு உப்பு, பச்சை மிளகா, சேப்பு மிளகா, காரத்துக்கு ஏற்ற மிளகாவை நீங்கள் எடுத்துக்கலாம். தக்காளி, கடலைப்பருப்பு. தாளிப்புக்கு வறுத்து எடுத்துட்டு அதுலேயே கடலைப்பருப்பு, பச்சை மிளகா, சேப்பு மிளகாவை சேர்த்து வதக்குறேன். சாம்பார் வெங்காயம், தக்காளி, கற்பூரவள்ளி இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இந்த அளவுக்கு வதங்கினா போகிறோம். அடுப்பை நிறுத்திட்டு ஊற வச்சிருக்கிற தேங்காய் சேர்க்குறேன். வறுத்து வச்சிருக்கிற கடலைப்பருப்பு, பச்சை மிளகாய், இஞ்சி ஆறின உடனே சட்னியாக அரைச்சிக்கலாம்.